தீபா எப்படி இருக்கீங்க வணக்கம் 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 என்ன கார்த்திகை தீபம்லாம் தீபம் மேத்தனிக்க வீட்டில ம் ஒரு மாதிரி தர என்ன போட்டீங்க மஞ்சள் மஞ்சள் மாட்டு சாணமும் மஞ்சளும் கலந்து போட்டீங்களா வெறும் மஞ்சளா சாணி மஞ்சள் சொல்லுவாங்க அதான் வந்து கொஞ்சம் ஈ கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல

வெறும் வீட்டுக்கார பத்தி எல்லாம் பேசிக்கல இப்ப என்னன்னு தெரியல அவன் வீட்டுக்கார பத்தி பேசுறதே கிடையாது நம்ம அப்படின்னு நெனப்பேன் வீட்டுக்கார நான் மறக்க மாட்டேன் நான் மறக்க மாட்டேன் நான் மறுபடியும் போகணும்னு இருக்கா அந்த ஊருக்கு ஆமா போயிட்டு பொண்ணு பிறந்த நாளைக்கு அங்கேதான் போயிட்டு வந்தோம்

எவ்வளோ கோவம் இருந்தாலும் பட்டினம் பொண்ணிட்டு மேல எவ்வளோ கோபம் இருந்தாலும் எவ்வளோ இது இருந்தாலும் ஆனா நம்ம வந்து நம்ம பெத்த குழந்தைக்கு விடக்கூடாதுன்னு ஒரு நெனைப்பு இருக்குதான் இல்லை அதனால தான் அவன் மேல அதனால தான் என் குழந்தை கூட அவன் அப்பன்னு ஏற்றிக்க மாட்டான் செய்ய முடியும் ஆனா சொன்னா நான் தான் கற்றுக் கொடுக்குறேன்னா என் குழந்தைக்கு

அந்த நெனப்பு இருக்குன்னா ஏன்னா அந்த குழந்தை என்ன சொல்லுது தெரியுமையா ஏமா அப்பா நம்ம கூட இறந்து அப்படி வயசு ஆயிடுச்சு அவளுக்கு எல்லாம் இருக்குது குணம் எல்லாம் இருக்குது அப்பா இருக்கிறாரு அம்மா இருக்குதுன்னு அந்த மாதிரி நெனப்புல நெனப்பு எல்லா அப்பா கூட இருக்குது அம்மா கூட இருக்குது எல்லாம் இருக்கு ஏமா நம்மளுக்கு அப்பா கூட இல்லையா இறந்து தரான்னு கேட்குது இல்லையா அது மனசு அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்பா இல்லைன்னு நான்தான் அப்பா இல்லாம வலிந்தி ரொம்ப வேதனை போச்சு அவளுக்கும் அந்த நெருப்பு இருக்கக்கூடாது இல்லையா ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவன் அப்படி நடக்கும் போது மனசு ரொம்ப வலிந்து ஆனா ரெண்டளவு ஒரு முடிவு தெரியுனா மறுபடியும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறேன் ஆமா சரி போலீஸ் ஸ்டேஷன் போறது முன்னாடி இப்ப அவரு அங்க போயிட்டு நேரம் பேச முடியாதா இப்ப அங்க போய் என்ன ஏதுன்னு ஒரு ரெண்டு என்னப்பா நீ சொல்ற அப்படின்ற போய் அங்க போய் பேச முடியாதா அங்க நின்னு பேச முடியலையா அவங்க கிட்ட நீ பேசினா கூட நீ குறிக்காரங்களுக்கு இட்டுனுவா பஞ்சாயத்துல உட்காரலாம் குறிக்காரங்களுக்கு இட்டு வாப்பாங்க என்ன பஞ்சாயத்துல உட்காந்து என்ன கீச்சிட போறாங்க குறிக்காரங்க சொல்லுங்க என்ன குறிக்கார என்ன பண்ணிட போறேன் உனக்கு நீ குறிக்கார்கு பணம் போட்டுருவ அவங்க அந்த பணத்துனால அவங்க கீழே அடிஞ்சு தாலி எடுத்துக்கூடாது பெண்கள் வாய்க்கு நாசமா இருக்குது அந்த வேதனை எங்களால தாங்க முடியும் அவங்கள ஒரு அவங்களே ஒரு பஞ்சாயத்து வச்சு பஞ்சாயத்து மாதிரி விரைவச்சு பஞ்சாயத்து தான் உட்கார வச்சு அந்த மாதிரி பஞ்சாயத்துல பேசி விடுதலை பண்ணிடுறாங்க அவங்களா மனசு எவ்வளவு வலிக்கும் அவங்க வே எப்படி நம்ம சேர்ந்து வாழ்ந்து சாப்பிடு வைப்பாங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பஞ்சாயத்து சொல்றாங்க அதுக்குதான் எதுக்கு பஞ்சாயத்து எதுக்கு கோர்ட் இருக்குது எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது எதுக்கு பஞ்சாயத்துனா கூட யாரு காசு அதிக மாத்தாலும் போயிருவாங்க அதுக்கு பதிலா நான் எதுக்கு பணம் இங்க வேஸ்ட் பண்ணனும் அந்த பணம் இருந்தா இருந்தாக்கு டிரெஸ் வாங்கி கொடுப்பேன் புக்ஸ் வாங்கி கொடுப்பேன் என்னென்ன வாங்கி கொடுக்கணும் அதெல்லாம் வாங்கி கொடுப்பேன் எதுக்கு சட்டம் சட்டம்னு சொல்லி எதுக்கு இருக்கு போலீஸ் எதுக்கு இருக்கு யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க மக்கள் சரியா யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க குறிக்காரங்க பயப்படுறாங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன பண்ணிடுவாங்க ஒண்ணு செய்ய மாட்டாங்க இந்த குறிக்கார பஞ்சத்துல ஒரு நகை வாங்கி கொடுப்பாங்க சாமி சொத்து வாங்கி கொடுப்பாங்க சொல்லுவாங்க அதே போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னா கூட அதே தான் நகை வாங்கி கொடுப்பாங்க சாமி சொத்து வாங்கி கொடுப்பாங்க பணமும் வாங்கி கொடுப்பாங்க நம்மதான் போக மாட்டேன்றாங்க எல்லாத்துல போலீஸ் ஸ்டேஷன் நல்லதா பண்ண பாக்குறேங்க ஆனா எங்க ஆளுங்க சரியே கிடையாது எங்க பெண்கள் கொஞ்சம் பூல யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க எது இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போனா புருஷனும் கிடைப்பான் அவன் பிடிக்கலானா என்ன என்ன கொட்டானா என்ன என்ன கொட்டணுமோ அதுவும் கொட்டு வைப்பாங்க அதாவது அது இதுவா முறையா பண்ணுவாங்க அவங்க ஆமா ஒன்னு வந்து என்ன செய்யணுமோ ஒன்னு கூட வாழ்ந்து சாப்பிடணும் வாழ்ந்து சாப்பிட்டு அப்படி பிரிச்சு விட்டுருவாங்க முறையா பிரிச்சு விட்டுருவாங்க பிரிச்சு விடுறீங்களா என்ன தப்பு இருக்குது என்ன இப்போ ஒரு ஒரு குற்றம் கூட இப்ப குற்றம் பண்ணாதவங்களுக்கே மேல குற்றம் சாத்தினா அது என்ன காரணம் சொல்லுங்க திருடு பண்ணல திருடு பண்ணேன்னு சொல்லி என் மேல பய போட்டான் நான் ஏத்துக்க முடியுமா சொல்லுங்க அது என்ன நேரத்துல ஏத்துக்க முடியும் இன்னைக்கு நான் ஒரு பாவம் பண்ணாம நான் நிக்கிறவளுக்கு அந்த குற்றம் நம்ம மேல போட்டா அப்ப எங்க மனசெல்லாம் எவ்வளவு வேதனை இருக்கும் சொல்லுங்க குற்றம் பண்ணவனைக்கு மட்டும் நீதி கிடைக்கிறது குற்றம் பண்ணாதவங்களுக்கு நல்ல நீதி கிடைக்காதா சொல்லுங்க ஆனா இதெல்லாம் மக்களுங்க கொடுப்பாங்க இந்த நீதி நியாயம் எல்லாம் மக்கள் சொல்லுவாங்க இதுக்கு குழந்தை வச்சு இவ்வளவு அநேதியா சுத்திக்கணும் இருக்கிற இவ்வளவு அநேதிய மாதிரி உட்கார வச்சு இந்த மாதிரி குழந்தை வச்சுக்கணும் படிக்க வைக்கிறேன் அழியிற நாய் மாதிரி வண்டி ஓட்டுறேன் பாட்டுறேன் பிளாஸ்டிக் போறக்கிற ஒரு குழந்தை வச்சு இவ்வளவு அழியும் போது மக்களுக்கு எவ்வளவு வயிறு ஏறி நிறைய பேர் இப்ப நிறைய உங்களுக்கு வந்து ஆதரவா நிறைய பேர் இருக்காங்க தீபாவுக்கு வந்து

போன் நம்பர் இருக்குது கொடுப்ப மனசு இல்ல எனக்கு குடுக்குறதுக்கு கெட்ட தருவான் எனக்கு வேதனையே இருக்கு இதோ போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டேன்னு சொல்லி அவன் என் மேல உண்ணு பய கோ கோ கோபமா சொல்லி பயந்துக்கானே இருந்த அதே மாதிரி டபு என் மேல கோவப்பட்டான் எறங்க இறங்கி அவன் மேல அன்பா பேச போறான் அவன மனசாச்சியே இல்லாம அவன் என் மேல பை போற மாதிரி விரியோஜியத்திலேயே இருக்கிறான்

என்ன கெட்டவா அப்படின்னு சொல்லாம் நீ எவ்வளவு சொன்னா கூட மக்கள் நினைக்க மாட்டாங்க ஏன்னா நான் எந்த பாவம் பண்ணல எந்த பாவம் பண்ணாதவ ஏன்னா நான் யாருக்கும் துரோகம் பண்ணல ஏன்னா நீ ஏதாவது பேச மாட்டேன் சரி சார் நானும் ஒன்னு சொல்றேன் நான் தப்பு பண்ணி சொல்றேனே என் தப்பு பண்ணிருந்தா அவன் அர்த்தி விட்டோம் விட்டு போனே அவன் கூட ஓர் நான் நீ என்னடா போடான்னு சொல்லிட்டு நான் அவன் கூட ஜாலியா இருந்திருப்பேன்னு ஏன் இந்த குழந்தை நம்ம காப்பாற்றணும் ஏன் அவன் வாரச நம்ம வார்த்தைக்குன்னு இருக்கணும் இப்ப சாப்பிட்டேன் அங்க நான் போயின்னு சொல்லி விட்டுட்டு நான் கூட சந்தோஷமா இருந்திருப்பேன் ஏன் அந்த மாதிரி செய்யல நான் யாரும் நினைக்க மாட்டேன் ஏன்னா நான் சத்தல இருந்து என் மனசுல இருந்து நான் பார்த்த ஆள் ஒரே ஆள் என் வீட்டுக்காரன்

அவங்க வந்து ஊடுறாங்க பாரு சும்மா அவங்களுக்கு குற்றம் பண்ணுவோம் இப்போ அவருக்கு வந்து இப்ப வீட்டுக்காரருக்கு ஒரு பொண்ணு தர ரெடியா இருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியல அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு எல்லா பேருக்கு தெரிஞ்சு கூட குடுப்பாங்க எங்க ஜாதியில அதுதான் சார் எங்க ஜாதியில பஞ்சாயத்துனா நான் தாலியா இருக்க மாட்டேன்னு சொல்றது அதனாலதான் போலீஸ் கோர்ட்டுன்னு போனு பாக்குறேன் நான் நான் கோர்ட்டுக்கு போறது கூட அவ்வளவு பணம் கிட்ட இல்ல இல்ல அதனாலதான் நான் கம்மி இருக்கேன்

ஒரு பூனை வளர்க்கறல்ல அந்த மாதிரி உங்களுக்கு சோறு போட்டு வளர்க்கற அவ்வளவுதான் நீங்களே சோறு போட்டு வளர்க்கறீங்க நானே வளர்க்கறேன் உங்களுக்கு வந்து இப்ப அப்பா குழந்தைக்கு வந்து ஒரு அப்பா ஆமா நான் அப்பா இல்லாம வளர்ந்த மாதிரி என் குழந்தை அப்பா இல்லாம வளர்க்கணும் இங்க வந்து வேலை செய்யவேனா சம்பாதிச்சு கொடுக்கணும் நீங்களே சாப்பாடு செய்யணும் சம்பாதிச்சு நீங்களே போறே நானே சம்பாதிச்சு போறேன் சும்மா தண்டத்துக்கு என் குழந்தைக்கு பாதுகா அப்பா நீ ஒரு சாணத்துல தூங்கு கடை அவ்ளோதான் ஏனா ஏய் நான் வந்து அந்த மாதிரி பட்டதல்லன்னு சொன்னா நாம என்ன செய்யணும் எனக்கு குறிகார பஞ்சத்தில நான் உக்குற மாட்டேன் எனக்கு என் புதுசது எந்த மாதிரி போட்டில் போன கூட எனக்கு புதுசாக அப்படின்னு தான் சொல்லு ஏன்னா இன்னைக்கு யாரும் இல்லை சார் எங்களுக்கு துணைக்கு யாரும் இல்லை இப்போ கொஞ்ச நாள் தான் ஒரு அம்மா ஒரு பெரியம்மா இருப்பாங்க ஒரு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க கொஞ்ச நாள் தான் சாப்பிடுவாங்க அண்ணா போனா அவங்க அவங்க குடும்பாவை போச்சு போயிடுவாங்க நம்மளுக்கு யார் இருக்காங்க உங்க குழந்தைக்கு யார் இருக்கிறாங்க உங்க குழந்தைக்கு அப்பான்னு யாரு இருக்காங்க அவளுக்கு ஒரு துணைக்கு இருக்குன்னு இல்லை

நான் மன்னிப்பு கேக்குறேன் கால உயிர் மன்னிப்பு கேட்கவா சரி நான் உங்க கால உயிர் நான் மன்னிப்பு கூட என்ன சார் தப்பு நான் கால உயிரும் தப்பு பண்றவன் காலில நான் மன்னிப்பு உயிரும் தப்பு பண்ணாவத நானு தப்பு பண்றவன் கால போய் நான் மன்னிப்பு வினா சரி நான் உயிர்றேன் நானே உயிரேன் எதுக்கு உயிரேனா நான் தான் எனக்கும் மானம் இருக்குது எனக்கும் சூடு சரணம் இருக்குது எனக்கும் எல்லாம் இருக்குது நான் வந்து நான் கொஞ்சமா காரம் போட்டு தின்னா சூடு சரணம் எல்லாமே இருக்கும் ஏன்னா நான் காரம் அதிகமா போட்டு தின்னுவேன் எனக்கு சூடு சுவரணம் நிறைய இருக்குது அந்த சூடு சுவரண எல்லாம் தூக்கி போட்டு எதுக்கு உங்க காலில் ஊய போறேன்னா என் குழந்த அப்போ ஏத்துக்கும் அது உன்னோட குழந்த தானே உன்னோட ரத்தம் தானே தானே பக்கத்துல இருந்து பெக்க இருக்கும் தானே பக்கத்துல இருந்து பத்த கூட இருந்து குழந்தை கூட டிலர் ஆர இருக்கும் நீ பக்கத்துல தானே இருந்த ஏன் இது வளரவ வரைக்கும் நீ பக்கத்துல இருக்கல அதுதான் சார் என் மனசு நோகுது ஆமா இப்ப கூட என் பொண்ணு கிட்ட போய் சொல்ல எங்க அம்மா நீ இருந்த நானும் இருப்பேன் அப்படின்னுதான் சொல்ல ஏன்னா அவந்தல இருந்து அப்பாவும் நான் தான் பாக்குறேன் அவ அம்மாவும் என்னதான் பாக்குறான் இப்ப கூட அவளை நிக்க வச்சு சொல்ல சொல்லுங்களேன் நான் யாரு நீ தீபா அப்படின்னு தான் சொல்ல அம்மான்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா நான் வந்து அவளுக்கு ஃப்ரெண்டா தான் பழகுறேன் தாயா பழகல அவளுக்கு அதே மாதிரிதான் அவன் ஃப்ரெண்டு அப்பாக்கி ஃப்ரெண்ட் தான் அவன் பாக்குறான் ஆனா அவனால எங்க அவங்க அடிச்சிருவாங்களோ ஏன்னா ஒரு வாட்டி இல்லையா அதனாலதான் அவளுக்கு ஒரு பயம் இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போகும்போது கத்தனவன அவளுக்கு ஒரு பயம் ஆமா அது வேற அவங்க டக்குனு கையில இருந்து புடிங்க அவளுக்கு கொடுக்க கூடாது அவளுக்கு இன்னும் நிறைய பயம் வருது அன்பா கூப்பிட்டா போவான் அன்பா எங்க கூப்பிட்டாலும் வருவா இப்ப அன்பா எங்க வார சொன்னாலும் போவா இப்ப அன்புதான் அவளுக்கு தேவை ஆகுற சில இஷ்டா அவன் போக மாட்டான் யார் கூப்பிட்டாலும் போக மாட்டான் செத்தின்னா போறேன்னு சொல்லுவா அவ ஒரு நாள் கூட நிக்க மாட்டான் அது அன்பு பழகம் வச்சு நான் தான் அனுச்சு விட்டதா உண்டு